ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்தோட 9வது நாள். இன்றைக்கி எப்படி வந்து என்னோட டே போச்சு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை வந்து தங்கம் வெள்ளி அது மட்டும் வாங்கணும்னு கிடையாதுங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு, மஞ்சள் இதெல்லாமே வந்து வாங்கி வச்சு வழிபடும் போது அது எப்பவுமே வந்துட்டு குறையாமல் நம்ம வீட்டில் எப்பவுமே நிறைஞ்சு வந்துட்டு இருக்கும். ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் வந்து போகிற வேலை இருக்குது. அதுக்கு எனக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். பாப்பாங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு அனுப்புறது, ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆஃபீஸ் அனுப்புறதுன்ட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா தான் நான் வந்துட்டு பூஜை வந்துட்டு பண்ண போகிறேன். சில நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். அதோட ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து ரொம்பவே சூப்பராக வந்துட்டு இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் செஞ்ச ஒரு நெக் பீஸ் கலெக்ஷன் தான். ஃபுல் க்ரீனில் வந்துட்டு மாங்காய் டிசைன் பேட்டர்னில் வந்துட்டு இந்த அடிகை டைப்பில் வந்துட்டு இருக்கும். ஸ்டோன்ஸுமே வந்துட்டு நல்லா இருந்தது. ஸோ ரொம்ப ஷைனிங்காக ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு மாதிரியே வந்துட்டு ஃபினிஷிங்கில் வந்துட்டு இருக்கும். அட்ஜஸ்டபிள் டைப் வந்துட்டு இருக்குது. கழுத்தோட ஒட்டி போட்டால் ரொம்பவே வந்து சூப்பராக வந்துட்டு இருக்கும். எனக்கு இந்த கலர் வந்து பிடிச்சிருந்தங்காட்டி இது வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்லைனில் தான் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, கொஞ்ச நாள் ஆச்சு இது வாங்கி, பட் யூஸ் பண்ணாமல் தான் வச்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பேர் பண்ணுற மாதிரியான இயரிங். ஸோ இதுவுமே வந்துட்டு நல்லா இருந்தது. ஸோ இதோட ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்துட்டு ஒன்று வந்து விழுந்திருந்தது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கிளாஸ் பெயிண்ட் வச்சு மேட்ச் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஆன்லைனில் வாங்கினா இதுதான் கொஞ்சம் ட்ராபேக். நம்ம நேரில் போய் பார்த்து வாங்கினோம்னா நம்ம வந்து பர்ஃபெக்டாக வந்து வாங்கலாம். ஸ்டோன்லாம் விழுந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி வந்து வாங்கலாம். இது வந்து நல்லா ஒரு லென்த்தியான ஒயிட் ஸ்டோன் அண்ட் மெரூன் ஸ்டோனில் இருக்கிற மாதிரியான ஒரு லாங்கான ஆரம் தான். இது நைட் டைம் பார்ட்டி வேர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிராண்டான ஃபங்க்ஷன்லலாம் இது வேர் பண்ணால் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். இதுக்கு பேர் பண்ணுற மாதிரி எனக்கு மெரூன் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் நெக்லஸும் வந்துட்டு என்கிட்ட இருக்குது. ஸோ அதுக்கு மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். இந்த டாலரோட டிசைனுமே வந்துட்டு அவ்வளோ அழகாக வந்துட்டு இருந்தது.
அவ்வளோ ஷைனிங்காக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது வந்து கருக்கவே கருக்காது. ஸோ நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறது பொறுத்து தான் வந்துட்டு இருக்குது. நான் எப்படி மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் காட்டன் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியெல்லாம் வந்து போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் இதை வந்து காத்தோட்டமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு காட்டன் வச்சு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா ஒரு ப்ளூ கலரில் ஒரு நெக்லஸ் தான் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு ப்ளூ வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். இது வந்து நெக்லஸ் மட்டும்தான் வந்துட்டு இது கூட வந்து செட்டாக வந்தது. இயரிங் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிடைக்கல. நல்ல ஒரு டார்க்கிஷ் ப்ளூ மாதிரி ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும் இதுவுமே. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் தான். நம்ம மெயின்டைன் அழகாக பண்ணால் ரொம்ப வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதுவுமே அட்ஜஸ்டபிள் டைப் தான். நம்ம கழுத்தோடு ஒட்டி போட்டால் ரொம்பவே வந்து சூப்பராக வந்துட்டு இருக்கும். அடுத்தது என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் ஷேடில் வந்துட்டு இருக்கிற மாதிரியான இதுவும் ஒரு அடிகை டைப்பில் தான் வந்துட்டு இருக்கும். நெக்லஸ் ஃபுல்லுமே வந்துட்டு பிங்க் ஸ்டோனில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நிறையா கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருந்தது. ஸோ ரேண்டமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆன்லைன் பொட்டிக்கில் வந்துட்டு வாங்கியிருப்பேன். ரொம்பவே வந்து சூப்பராக வந்துட்டு இருந்தது. ஸோ சில லிங்க்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு பேர் பண்ணுற மாதிரியான சூப்பரான ஒரு இயரிங் கலெக்ஷன். ஸோ பிங்க் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு எல்லா ட்ரெஸ்க்குமே கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். ஸோ கழுத்தோடு போடும்போது ரொம்பவே கிராண்டாக ரிச் லுக்காக வந்துட்டு இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பேர்ல்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு லாங்கான ஆரம் செட்டு தான். இதனோட டாலர் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு இருக்கும். ஸோ டபுள் டாலர் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பிங்க்கு அதுக்கப்புறம் க்ரீன் ஸ்டோன் இருக்கிற மாதிரி ஃபுல் பேர்ல் வந்துட்டு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா லென்த்தியாக வந்துட்டு இருக்கும். இதை வந்து நம்ம கொஞ்சம் சின்னது பண்ணி அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வந்து போட்டுக்கலாம். ஸோ கீழே வந்துட்டு பெண்டன் தொங்குற மாதிரி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு 3 கலர் காம்பினேஷனில் வந்து வருது. பிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, க்ரீன் ஸ்டோன், கீழே வந்து பேர்ல் இருக்கிற மாதிரி. நான் முன்னாடி காமிச்ச அந்த பேர்ல் நெக்லஸ் கூட பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆர்கனைசர்ஸ் எல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அதோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நான் மீஷோவில் வந்து வாங்கியிருந்தேன். ப்ராடக்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நான் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து இன்னுமே வந்து இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் வந்து தேவைப்பட்டுச்சு. ஸோ இது எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பரான ஒரு கண்டெய்னர் செட்டு. இதில் டோட்டலாக வந்துட்டு நமக்கு நமக்கு 12 பீசஸ் வந்து வரும். ஸோ எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கங்காட்டி நமக்கு உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக விசிபிளாக வந்துட்டு இருக்கும். இதுக்கு வந்து ஏர் டைட்டான ஒரு லிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் வந்துட்டு இருந்தது. நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் வந்துட்டு எகெயின் வந்துட்டு இது வாங்கியிருந்தேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை பவுடர் வெரைட்டியும் வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கலாம். பல்சஸ் எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணாலுமே ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஹை குவாலிட்டி ஃபுட் கிரேடபிள் மெட்டீரியலில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு மெட்டீரியல். ஸோ நான் மெயினாக வந்துட்டு ஒரு ஒரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா, நட்ஸ் அது எல்லாத்தையுமே வந்துட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ நான் ரெகுலராக வந்துட்டு என்னோடய ஸ்கின்காகட்டும் ஹேர்க்காகட்டும் டெய்லியுமே வந்துட்டு நட்ஸ் வந்து எடுத்துகிட்ருக்கேன். தென் வந்துட்டு சீட்ஸும் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதை வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தான் அதை வாங்கினேன். நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஆர்கனைஸ் பண்ண போது ரொம்பவே வந்து சூப்பராக வந்துட்டு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் சேவிங்கான ஒரு ஆர்கனைசர் செட் தான். நான் இதே நம்ம வந்து சர்க்கிள் ஷேப்பில் வந்து வாங்கியிருந்தால் அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து சேவ் ஆகாது. இது நல்லா நீளமாக வந்துட்டு இருக்கும். ஸோ இதோட சைஸ் வந்து மெஷர் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 இன்ச் வந்து வருது. இதனோட ஹைட் வந்துட்டு 6 இன்ச் கிட்ட வந்து வருது. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச் கிட்ட வந்துட்டு இதோட அந்த அகலம் வந்துட்டு இருக்குது. ரொம்ப சூப்பராக ஸ்டர்டியாக வந்துட்டு இந்த கண்டெய்னர் வந்துட்டு இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாகவும் வந்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒன்று மேலே ஒன்று வச்சு ஆர்கனைஸ் பண்ணுறனாலும் அப்படி வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வாங்கின கலெக்ஷன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye all.